கிபி இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மன்னருக்கு இன்றளவும் தமிழக அரசு விழா எடுத்து கொண்டாடுகிறது என்றால் அவரின் புகழையும் ஆட்சியையும் தன் நாட்டு மக்கள் மீது அவர் கொண்ட அன்பையும் எண்ணி பார்க்க வேண்டும். கடையேழு வள்ளல்களில் ஒருவரான கொல்லிமலையை ஆண்டு வந்த வில்வித்தை நாயகன் வல்வில் ஓரியை பற்றி பார்க்கலாம் வாங்க. கொல்லிமலையின் சங்ககால பெயர் பயமலை என்பார்கள். கொல்லிமலையில் சந்தன மரங்கள் அடர்ந்து வளர்ந்திருக்கும். வீசும் காற்றில் கூட சந்தன வாசம் கலந்திருக்கும். ஒரு நாள் பாணர்கள் கூட்டம் தங்கள் இசைக்கருவிகளோடு இந்த மலைப்பாதையில் நடந்து போய் கொண்டிருந்த போது அங்குள்ள யானையை பார்த்து மிரண்டு போய் நின்றனர். அப்பொழுது பாதையின் வலப்புறம் ஒரு வேட்டை வீரன் தனது குதிரை மீது அமர்ந்து கொண்டு வில் தொடுத்திருந்தான். யானைக்கு குறி வைக்கிறானோ என்று நினைத்தனர் பாணர்கள் கூட்டம். அவர்கள் கண்ணிமைக்கும் நேரத்தில் வீரன் அம்புகளை எய்தினான். அந்த அம்பு அந்த யானையை வீழ்த்தி யாருக்கும் தெரியாதவாறு பதுங்கின்ற புலியின் வாயை துளைத்தது. புலியின் பின்னால் நின்ற மானையும் துளைத்தது. மானுக்கு அடுத்து நின்ற பன்றியும் துளைத்து இறுதியில் மரத்தின் பொந்தில் இருந்த உடும்பையும் துளைத்தது. இப்படி தனது ஒரே அம்பால் இத்தனை மிருகங்களை வேட்டையாடிய வில்லாளன் யார் என்று பாணர்கள் கூட்டம் திகைத்து நின்றனர். அப்பொழுது கூட்டத்தில் ஒருவன் கொல்லிமலை அரசன் வற்றாது கொடுத்த கொடைவள்ளல் வல்வில் ஆதன் ஓரி என்று வணங்கி நின்றான். வல்வில் ஓரியை பற்றி புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை போன்ற நூல்களில் புலவர்கள் புகழ்ந்து பாடியுள்ளனர்.